மகர ராசி அன்பர்கள், எங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னீங்களான்னா, ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு இருக்கா. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு இருக்கா அப்படின்னும் போது வசதி வாய்ப்பு, திடீர் தன பிராப்தி, அதிர்ஷ்டம் இது எல்லாமே இருக்கும். செல்வாக்கு நிறைய இருக்கும். குடும்பத்துல பெருசா நிம்மதி இருக்காதேம்மா, குடும்பத்துல சண்டை பிரச்சனை அமக்களம் இருக்குமே. குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேரும் ஒரு ஆஹ் என்ன சொல்றது எதிர்பார்ப்பு கருதி பழகுற மாதிரி இருக்குமேம்மா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் உண்மைதான். ஆனா பெரிய லெவல்ல நெகட்டிவ் இம்பாக்டை பத்தி நீங்க கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய கெட்டது பெருசா யோசிக்க வேணாம், நல்லது மட்டுமே நடக்கும். Don't worry, இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சனி சகாய சனியா இருக்கார். பொதுவா சகாய சனியா வரக்கூடியவர் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சகாயம், சப்போர்ட்டு, ஹெல்ப் அப்படின்றத பண்ணதான் போறாரு. ஆனா அவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா அப்படின்னா கவலைப்பட வேண்டாமா. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழுக்கு மேல வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி திருப்பி உங்களுக்கு என்னென்னலாம் சப்போர்ட் பண்ணுமோ சாலிடா சப்போர்ட் பண்ணுவார். கவலைப்படாதீங்க, இது ஒரு பிளஸ். ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவான். குரு பகவான் ரோக ரோக குருவா இருக்காரே அப்படின்னா உண்மைதான். ரோக குருவா இருக்கவர் வந்து பாருங்க, உங்களுக்கு கடன்ல இருந்து விமோச்சனம், நோயில இருந்து விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து விடுதலை அப்படின்றத சாலிடா இந்த ஒரு வருஷம் கொடுப்பார். தைரியமா இருங்க. எங்களுக்கு பல கோடி கடன் இருக்குமா, சில கோடி கடன்களையாவது நீங்க அடைப்பீங்க. இதுக்கு குருவே சப்போர்ட்டிவா இருப்பார், தைரியமா இருக்கலாம். குருவே அது கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன். ஐயோ, கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன் ஆச்சேம்மா. ஆமா, பொதுவா வந்து பாருங்க, சுய ஜாதகத்துல கலத்திர சுக்கிரன் இருக்கா அப்படின்னா அந்த காரகன் அந்த பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த காரகோ பாவனாஸ்தி அப்படின்வாங்க. அதை பெருசா நம்ம கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் தான் அவர் அங்க இருப்பாரு. அப்ப செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்க வாழ்க்கை துணை கிட்ட, உங்க பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட பெருசா வந்து ஆஹ் சண்டை போட்டுக்கிறது, அடமெண்டா ஆர்கியூ பண்றது அப்படின்றதுலாம் வேண்டாம். டீசெண்டா நீ சொன்ன நீ எது சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேமா அப்படின்ற மாதிரி நீங்க வந்து என்ன சொன்னாலும் மண்டையாட்டிட்டு போயிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லைங்க. ரொம்ப சிம்பிள். செப்டம்பர் பதினாலு கலத்திர சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம் அஷ்டம சுக்கிரனா வந்து உட்கார்றான். பொதுவா எட்டாம் பாவம் சுக்கிரன் வந்து உட்காரும் போது பெண்களால் பிரச்சனை. இப்ப நீங்க ஒரு வேலை செய்யற இடத்துல வந்து ஹையர் அபிஷியல் பெண்களா இருக்காங்க, லேடியா இருக்காங்க அப்படின்னா, இல்ல புதுசா ஒரு லேடி டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஆஹ் சுத்தமா பிடிக்காது, சம் வந்து காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி நான் வந்து பாருங்க, என் ஒய்ஃப் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வச்சிருக்கேன், அவங்களால பிரச்சனை வரலாம். இல்ல அவங்க அவங்க கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குன்னு எதிர் வீட்டுக்கார பொம்பளை போய் உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லி பிரச்சனை வரலாம். புரியுதுங்களா? ஆக மொத்தம் பெண்களால் பிரச்சனை. நாங்க வந்து சேட் பண்ணிட்டு இருக்கோங்க, சிம்பிளா சும்மா சேட் பண்ணியிருந்த டைம் பாஸ்க்கு அதுவே ஒரு பிரச்சனையா இருக்கலாம். இப்படி பெண்களால் பிரச்சனை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நாங்க இப்ப நீங்க ஜென்ஸ்க்கு சொல்றீங்க ஓகேம்மா. அதே மாதிரி பாருங்க, இந்த கலத்திர ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கும்போது இன்னொரு விஷயம் மறந்துட்டு, அது என்னன்னா, நம்ம நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு புதுசா லவ் வரும்.
அதே மாதிரி பாருங்க, ரிலேஷன்ஷிப்ல போகலாம். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் இருங்க, அது பிரேக்கப் ஆயிடுச்சு, பேட்சப் ஆகலாம். இல்ல புதுசா ரிலேஷன்ஷிப் போகலாம். இல்லைன்னா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இதெல்லாம் வரலாம். சரி, இப்ப எட்டாம் பாவம் சுக்கிரன். நாங்க வந்து லேடிஸுங்க, லேடிஸா இருந்தாலும் பெண்களால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு இல்லையேம்மா. எதிர் வீட்டுக்கார பொம்பளை தேவையில்லாம வந்து உங்க கூட பழகி தேவையில்லாம சண்டை போடலாம், தேவையில்லாம வந்து பழகலாம். உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வசதி வாய்ப்பு இதெல்லாம் பார்த்து பொறாம வரலாம், அதனால சண்டை போடலாம். ஆக மொத்தம் பெண்களால் பிரச்சனை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் லேடிஸ்க்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆண்களா இருந்தா பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி எட்டுல சூரியன் கேது புதன் இணைவு, இது வந்து பாருங்க ஹீட் சம்பந்தப்பட்ட டிசார்டர், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமும் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த செப்டம்பர் பதினஞ்சு ஃபர்ஸ்ட் வந்து புதன் வந்து உட்கார்றாரு. செப்டம்பர் பதினாறு சூரியனும் வந்து ஆஹ் பாக்கியஸ்தானத்துல சூரியன் அண்ட் புதன் சேர்க்கை, இதை புத்த ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. அப்ப என்னோட அறிவுனால, என்னோட ஆளுமைனால, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால நான் நிறைய லக்கை வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கினேன். ஆனா சனியினோட வக்ர பார்வை இருக்கிறதுனால ஓவர் கான்பிடன்ஸ் வேண்டாம், அதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பாக்கிய செவ்வாய், செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் எங்க கொடுத்துருவான். செப்டம்பர் பதிமூணு பாக்கிய செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா தொழில் செவ்வாயா வந்து உட்கார்றான். தொழில்ல முன்னேற்றம், அபிவிருத்தி எல்லாத்தையும் கொடுப்பான். ஆனா தொழில் செய்யற இடத்துல தேவையில்லாத கோபப்படுறது, ஆத்திரப்படுறது, டென்ஷன் ஆகுறது வேண்டாம். ஏன்னா அது ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும். பெரிய லெவல்ல இல்ல. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை, நேரடி பார்வை இருக்கு, குருமங்கள யோகம் இருக்கு, பெரிய லெவல்ல நெகட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்தாது. பட் பியாண்ட் that வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ ஆன் the whole மகர ராசி எங்களுக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் இனிய மாதமா அமையும். வாழ்த்து. இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப நம்ம முழுசும் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல நான் சொன்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா அதெல்லாம் பார்க்க தெரியல அப்படின்னா கூட தசநாதன் என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கான் அப்படின்றது, நல்ல பாவத்துல இருக்கானா, நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கானா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். தசநாதன் சப்போர்ட்டிவா இருக்கான் அப்படின்னா இந்த விஷயம் எல்லாம் நூறு பர்சன்ட் நடக்கும். தசநாதன் பெருசா சப்போர்ட்டா இல்லை அப்படின்னா பிப்டி பர்சன்ட் நடக்கும். ரொம்ப சிம்பிள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா நீங்க சொன்னது கரெக்ட், நாங்க எங்களுக்கு பொருத்தி பார்க்கணும், பார்த்தோம், எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கும் மேல நாங்க எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட நான் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.